காலம் என்பது இந்த அவர்களுக்காக வணக்கம் செலுத்துவதற்குரிய பிரதானமான காலமாக முற்றுமுழுதாக சிவப்பு மஞ்சள் கொடிகளால் இந்த பகுதியெல்லாம்
பிரபாகரன் மாமா.
நிறைய பேர் தங்களுடைய அந்த விவரங்களை, அதே மாதிரி ஒரே குடும்பத்திலிருந்து இந்த பிள்ளைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு இந்த விவரங்களை சொல்லிக் கொடுத்தல், இந்த வரலாறுகளை கடத்துவதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் தவறவிடப்பட்டிருக்கக்கூடியதை வந்து திருத்துறது. வல்லமை தாரும் என்று உங்கள் வாசல் வந்து வணங்குகிறோம். அப்படி பொதுவான ஒரு கல்லறை இந்த பக்கத்தில் இருப்பதாக. இது கார்த்திகை மாதம் உணர்வுகளுக்கானதும் வலி சுமந்து இந்த மண் பற்றக்கூடிய வேதனைகளுக்கான பல்வேறுபட்ட தீர்வுகளை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய வீரர்களை நினைவு கூர்வதற்குரிய ஒரு காலப்பகுதியாக இருக்கிறது. இந்த மாதம் 21ஆம் தேதி ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நினைவேந்தல் வாரம் என்பது 27ஆம் தேதி இடம்பெறக்கூடிய அந்த உணர்வெழுச்சியோடு கூடிய அந்த தினத்தோடு நிறைவு பெறும் என்பது முக்கியமான விஷயம். இதையொட்டி பல்வேறுபட்ட பகுதிகளிலே மிக முக்கியமான நிகழ்வுகள் தமிழர்கள் வாழக்கூடிய இந்த பகுதிகளிலும் புலம்பெயர்ந்து போகக்கூடிய அந்த பகுதிகளிலும் இது ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நினைவேந்தல்கள், அவர்களுடைய பெற்றோர்களை கௌரவிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் என்று சொல்லி பெரிய பட்டியலை இருக்கும். ஒன்றை இரண்டை கொடுக்கவில்லை, பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த தேசத்துக்காக தங்களுடைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு பட்டியல் யாழ்ப்பாணத்துல Nallur கந்தசுவாமி கோயிலுக்கு பின்னே இருக்கக்கூடிய இந்த பகுதியில அமைக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாளில் மாலை 6 மணி அளவில் திறந்து வைக்கப்படும் என்ற விடயமும் சொல்லப்பட்டிருந்தது. மிக குறிப்பா இந்த இடத்துல என்ன நடக்குது, எப்படியான விஷயங்கள் இருக்கு என்பதை வந்து இந்த காணொலியில் பதிவுடன் இந்த காலம் என்பது இந்த அவர்களுக்காக வணக்கம் செலுத்துவதற்குரிய பிரதானமான காலமாக இருக்கிறது என்பதையும் இந்த காணொலியில் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இதுல தான் திலீபன் அவருடைய அந்த நினைவேந்தல் சதுக்கம் நினைவு தூவி இருந்திடக்கூடிய அந்த இடம், அதுக்கு நேர முன்பாகவே இந்த ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இது அந்த துயிலும் இல்லங்களுடைய முகப்பு வளைவு போலவே இந்த வாயில் காட்சி தருகிறது. நிறைய உள்ளூர்ல இருக்கிற ஆட்கள் மாதிரி புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும் ஊர்ல வந்து நிற்கக்கூடிய நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து போயினோம். கடந்த வருஷமும் நான் இது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காணொளி ஒன்று பதிவு செய்திருந்தேன். நான் நிறைய பேர் வந்து இதற்காகவே காத்திருக்கக்கூடிய அந்த விடயம் என்பதும் இருக்கிறது. வல்லமை தாரும் என்று உங்கள் வாசல் வந்து வணங்குகிறோம் அப்படின்ற மாதிரி வாசலிலே வைக்கப்பட்டிருக்கிறது. வாயிலுக்கு அருகாமையே இப்படிப்பட்ட ஒரு பதாகை வைக்கப்பட்டு உண்மையிலே இது தேவையான விஷயம்தான். இந்த புனிதமான இடத்திலே எமது பண்பியலை பெருமையை எடுத்து எம்மும் வகையில் பின்வருவனவற்றை கடைபிடிக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளே போகிற போது இந்த பாதனைகளை தவிர்த்து அதே மாதிரி தன் புகைப்படங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் தம்படம், அதாவது செல்ஃபி, நிறைய பேர் இந்த விஷயங்களை கடந்து போயிடக்கூடிய ஆண்டுகளில் செய்திருந்தார்கள். அது செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மண்டபத்துக்குள்ளே தொப்பிகள் மற்றும் தலைக்கவசங்களை தயவு கூர்ந்து தவிர்க்கவும் என்பதும் வந்து வாயிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு துயிலும் இல்லத்தினுடைய மாதிரி வடிவம் போன்றது இங்கே செய்யப்பட்டிருக்கிறது.
சில முக்கியமான வாசகங்கள் இந்த பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த நினைவேந்தல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து அவர்களுடைய பங்களிப்பை எப்படி செய்து கொள்ள முடியும் என்பதும் வந்து இங்கெல்லாம் வைக்கப்பட்டிருக்குது.
இளமை கால வினைகள் யாவும் துறந்த வேங்கைகளே, தமிழ் இனத்துக்காக எழுந்து வாருங்கள், நிமிர்ந்து வாருங்கள், இளம் மலரும்
இந்த காலம் என்பது மிக மிக உணர்வெழுச்சியான ஒரு காலப்பகுதி. பொதுவான ஒரு கல்லறை இந்த பக்கத்தில் இருப்பதாக இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தவறவிடப்பட்ட, அதே போல கிடைக்கப்பெறாத, வெளியே தெரியாதாக, உள்ளே மட்டும் அறிந்ததாக தாய் மண்ணினுடைய விடியலுக்காக வித்தாகிய வரலாற்று நாயகர்களுக்கான பொது கல்லறை என்பது இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நாயகராகும்.
இந்த வரலாறுகளை கடத்துவதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் தவறவிடப்பட்டிருக்கக்கூடியதை வந்து திருத்துறது. போன முறை நான் இந்த விவரங்கள் எல்லாம் சொல்லியிருப்பேன். சில பேருடைய விவரங்கள் எல்லாம் தவறவிடப்பட்டிருக்கும், அதை இங்கே குறிப்பிடுங்கள், சேர்த்துக் கொள்ளலாம் என்பது மாதிரி இந்த ஏற்பாட்டாளர்கள் எல்லாம் சொல்லியிருந்தவர்கள். அந்த அடிப்படையில் வந்து இதில் நிறைய பேருடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலதிகமான பெயர்களை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. காலம் காலமாக ஒவ்வொரு ஆண்டுகள் ரீதியாக, குடும்பங்கள் ரீதியாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த தியாக பயணத்தினுடைய விவரங்கள் எல்லாமே இந்த இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போது ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் தான், சில பேருடைய விவரங்கள் எல்லாம் தவறவிடப்பட்டதாக அந்த இடத்துல அவர்கள் பதிவெல்லாம் செய்திருந்தார்கள். அந்த விவரங்கள் எல்லாம் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டு அந்த பதாகைகள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரே குடும்பத்திலிருந்து இந்த பட்டியலை பார்க்கிற போதே புரியக்கூடியதாக இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு செய்தி தெரியாது என்று சொல்லி நிறைய பேர் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இப்படியான விடயங்கள், இந்த பிள்ளைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு இந்த விவரங்களை சொல்லிக் கொடுத்தல், அது அவர்களுக்கு இதை தெரியப்படுத்தல் என்பது எங்களுடைய தலைமுறையில் இருக்க தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. நிறைய பேர் தங்களுடைய அந்த விவரங்களை தேடுகிறார்கள். இவர்கள் இருக்கிறதா இல்லையா என்பதை சரிபார்ப்பதிலே அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்.
இந்த துயிலும் இல்ல பண்பாடு என்பது வித்தியாசமானது. ஆரம்பத்தில் எப்படி நிகழ்ந்திருக்கிறது, அதுக்கு பின்னரான காலத்தில் வந்து எப்படி எப்படியெல்லாம் அவை மாற்றம் பெற்றிருக்கிறது என்பது இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விதைத்தல், வித்துடல், துயிலும் இல்லம் இப்படியான பதங்களும் ஆரம்பத்திலே இந்த வீரச்சாவை தழுவி கொண்டவர்கள் எரியூட்டப்பட்டிருக்கிறார்கள். பின்புதான் அவர்கள் விதைக்கப்படுகிற அந்த மரபு உருவாக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது துயிலும் இல்லம் 91ஆம் ஆண்டிலே உருவாக்கப்பட்டிருப்பதாக இந்த இடத்துல இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வித்துடல் விதைப்பினுடைய நடைமுறைகள் இந்த பகுதியில் இருக்கிறது. சுடரேற்றுகிற நேரம், அதே போல என்னென்ன விவரங்கள் எல்லாம் இடம்பெறும் என்பதும் புதுவை அவர்கள் எங்களிடம் இல்லை. ஆனால் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த கைப்பட எழுதியிருக்கக்கூடிய அந்த விஷயம், உறுதிமொழி எழுதக்கூடிய இந்த வரிகள் என்பது மிக கம்பீரமானது, பலரை நேரிடக்கூடிய அளவில் இருக்கும். அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விவரங்கள் எவ்வளவு இடங்களில் என்னென்ன மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த விஷயம் எல்லாம் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடங்களும் எப்படி இருந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள், அந்த புகைப்படங்கள் இந்த இடங்களிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. மறந்திடுமோ உம் நினைவு, அழிந்திடுமோ உம் கனவு, எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். முற்றுமுழுதாக சிவப்பு மஞ்சள் கொடிகளால் இந்த பகுதியெல்லாம் இப்போது அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுகள் ரீதியான விபரம் 93ஆம் ஆண்டு, 94ஆம் ஆண்டெல்லாம் இந்த பக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு அந்த பெயர் இடம் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடியவற்றுக்கும் விளக்கு எறிவதற்கும் அதேபோல் அவர்களுக்கு படையல் செய்வதற்குமான வாழைப்பழம், மலர் இப்படியான விஷயங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது.
மணியானவுடன் வாசல் மெல்ல திறந்திடும். கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள். அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் ஆயிரம் என்னிடமே சிரிப்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கல்லறை மேனியர் சுந்தர கார்களை கார்த்திகை நாளிலே அவர் கண் திறந்த பின் வந்து கைதொழுவார்களே மேனியிலே. அவரை பாடுவதற்கு கல்வி போதவில்லை. கல்லறையில் போடுவதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. அவர் கண் திறந்த பின் புன்னகைத்து வந்து கைதொழுவார்களே. கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும். ஆறு மணியானவுடன் வாசல் மெல்ல திறந்திடும்.
உரிமை காக்க உயிர் கொடுத்த எங்கள் வீரர்களை உங்கள் புகழுடைய புதைக்கவில்லை, விதைத்திருக்கிறோம். மாவீரர் துயிலுமிடம் இது மகத்தான வீரர் தடம், வழிந்தோடும் குருதி கூடம் இது வரலாறு நிமிர்ந்த இடம். நிறைந்த தாய்மார்களுடைய ஏக்கம் எப்படி இருந்திருக்கிறது என்பதை இந்த புகைப்படங்கள் வெளிப்படுத்துகிறது. சாவையும் வாழ்வையும் ஒன்றென கருதிய காலமும் இவர்கள் ஆனீர்கள். வாழ்க்கையின் இன்பங்கள் துன்பங்கள் யாவும் துறந்தங்கள் வாழ்வு மலர்ந்திட போனீர்கள். அண்ணன் வந்து தன்னுடைய பிள்ளையையும் கூட்டிக் கொண்டிருக்கிறார் இவைக்கு சொல்லணும்ன்றதுக்காக.
அது நான் ஏற்கனவே சொல்லித்தான் வச்சிருக்கு.
இவாக்கெல்லாம் என்னத்துக்கு இது நடக்கிறது?
எங்கட வரலாறு ஃபுல்லாக சொல்லித்தான் இருக்கு.
எத்தனை வயசு ஆளுக்கு?
6 வயசு.
6 வயசு. அவங்க ஆர்வத்தில் வாராங்க.
இல்லை, 3 வயசுலேயே அவாக்கு தெரியும். பிறந்ததுலேருந்தே நான் வரலாறு சொல்லித்தான் வளர்க்குறேன்.